அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். Vijay மீது ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை? நீதிமன்றம் கேள்வி. ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமாருக்கு முன்ஜாமீன் வழங்க மறுத்த நீதிமன்றம். அஸ்ரா கார்க் தலைமையில் புதிய விசாரணை குழு. தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கரூரில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தின் பொழுது நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தார்கள். இது தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திட்டுள்ளது. நாற்பது உயிர்களை பலி கொடுத்துள்ளதால் இனிவரும் அரசியல் நிகழ்வுகள் அனைத்தும் நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி நெறிமுறையோடு நடைபெற வேண்டும் என புதிய வரையறையையே உருவாக்கியுள்ளார்கள். மேலும் சமீபத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கச் சென்ற முதலமைச்சர் அவர்கள் ராமநாதபுரத்தில் ரோட் ஷோ நடத்த இருந்தார். இந்த பிரச்சனையால் அவரும் தனது ரோட் ஷோவை நிறுத்தி கொண்டார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் விஜயை ஏன் கைது செய்யவில்லை என பல்வேறு தரப்பினர் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இந்த விசாரணை நேற்று நீதிமன்றத்திற்கு வந்தது. நீதிமன்றத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் ஆறு வழக்கறிஞர்கள் ஆஜராகி, தமிழக காவல்துறை வேண்டுமென்றே எங்களை சிக்க வைத்துள்ளது, இதில் எங்களுக்கு எந்தவிதமான உள்நோக்கமும் இல்லை, நாங்கள் பொறியில் சிக்க வைக்கப்பட்டு விட்டோம், உண்மையை கூற வேண்டும் என்றால் தமிழக அரசு போதுமான பாதுகாப்பை எங்களுக்கு வழங்கவில்லை, குறுகலான இடத்தை வழங்கியிருந்தார்கள், குண்டர்களை ஏவிவிட்டு பெப்பர் ஸ்ப்ரேவை அடித்தார்கள், கத்தியால் கிழித்தார்கள், கூட்ட நெரிசலில் இருநூறு பேர் கலந்து தேவையில்லாத அராஜக போக்கினை உருவாக்கினார்கள், இதனால்தான் கூட்டத்தில் தேவையில்லாத தள்ளுமுள்ளு ஏற்பட்டது, ஆளே இல்லாமல் ஆம்புலன்ஸை கொண்டு வந்தார்கள், இப்படி திமுக அரசு செய்த அராஜகத்தால் தான் இதுபோன்ற நிகழ்வுகள் ஏற்பட்டது என இவர்கள் தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அரசு தரப்பு வழக்கறிஞரோ, இவ்வளவு குற்றச்சாட்டுகளை அரசின் மீது நீங்கள் வைத்து வருகிறீர்கள், அதற்கு என்ன ஆதாரம் உள்ளது என கேட்டார். அதற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பிலிருந்து எந்தவிதமான பதிலும் அளிக்கப்படவில்லை. மேலும் நீதிபதியோ, ஒரு கூட்டம் கூடும் பொழுது அந்த கூட்டத்தில் எந்தவிதமான சிறு அசம்பாவிதம் கூட ஏற்படக்கூடாது, அப்படி இருக்கும் பொழுது இதுபோன்ற பெரிய அசம்பாவிதம் நிகழ்ந்துள்ளது என்றால் அந்த கூட்டத்தினுடைய ஏற்பாளர்கள்தான் இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டும். அரசு காவல்துறையும் தட்டி கழிக்க கூடாது, அவர்களும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட்டால் மட்டுமே இதுபோன்ற நிகழ்வுகள் நடைபெறாது. மேலும் இதுவரையிலும் இந்த வழக்கு எந்த நிலையில் சென்று கொண்டிருக்கிறது என்பது தெரியவில்லை. இதுவரையிலும் காவல்துறை இரண்டு பேரை மட்டுமே கைது செய்துள்ளது, மற்றபடி எந்த நடவடிக்கையும் இல்லை, ஏன் என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. மேலும் பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் போன்றோர்களின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. விஜயின் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை? மேலும் விஜயின் பிரச்சார பேருந்து மோதி ஆபத்தை ஏற்படுத்தியது என்று கூறுகிறார்கள், அந்த பேருந்தின் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை, ஏன் பறிமுதல் செய்யவில்லை?
இப்படி பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை அடுக்கிக் கொண்டே சென்றார். மேலும் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல் குமார் போன்றோர்களின் முன்ஜாமீன் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது குறுக்கிட்ட நீதிபதி அவர்களோ அவர்கள் நேரில் ஆஜராகி இருக்க வேண்டும், நேரில் ஆஜராகவில்லை. மேலும் இவர்கள் தரப்பில் கூறக்கூடிய எதையும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. கூட்டத்தை கட்டுப்படுத்த தவறியது மிகப்பெரிய குற்றம். அதை தட்டி கழித்துவிட்டு யாரும் சென்றுவிட முடியாது. எனவே இவர்களுக்கு முன்ஜாமீன் வழங்க முடியாது என நீதிபதி அறிவித்து விட்டார். இதனால் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல் குமார் போன்றோர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் புஸ்ஸி ஆனந்தை பிடிக்க மூன்று தனிப்படைகள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் இந்த வழக்கை நேர்மையான முறையில் விசாரிப்பதற்காக வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் ஒரு குழுவை சென்னை உயர்நீதிமன்றம் நியமித்துள்ளது. இந்த குழு மிக வேகமாக இந்த பிரச்சனையை விசாரித்து அனைத்து ஆதாரங்களையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளது. அஸ்ரா கார்க் நேர்மைக்கு பெயர் போனவர். எனவே இவரது தலைமையில் இந்த விசாரணை சிறப்பாகவும் நேர்மையாகவும் நடைபெறும் என அனைவரும் கருதுகிறார்கள். மேலும் இவரது விசாரணைக்கு அனைவரும் எதிர்நோக்கி உள்ளார்கள் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.